Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஹாப்பி தேர்ஸ்டே. எஸ்டர்டே நேற்று போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அக்கா நீங்கள் வந்து டெசிஷன் வந்து கொஞ்சம் பார்த்து, ஒரு நிமிஷம் இருங்க, டெசிஷன் வந்து பார்த்து எடுங்க, யோசிச்சு எடுங்க எல்லாமே. கண்டிப்பாக வந்து சென்னை வந்து என்னோடய பர்த் பிளேஸு. ஸோ இங்கேருந்து போகிறது எல்லாத்த பற்றியும் நாங்கள் யோசித்து முடிவெடுக்கிறோம். அந்த முடிவு என்னன்றதையும் எங்களோட அப்கமிங் வீடியோஸில் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் இங்கே லோக்கலாக வந்து எனக்கு கொஞ்சம் அதாவது க்ராப் டாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜீன்ஸுக்கு மேலே போடுறது கொஞ்சம் எனக்கு வாங்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி அவருக்கும் கொஞ்சம் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லான ஒரு vlog பார்க்க போகிறீங்க. எங்கே போய் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம், என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோம் எல்லாமே வந்து இந்த vlogல கவர் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ஸோ நம்ம வந்து கிளம்பலாம் மக்களே. காய்ஸ், நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அதே மாதிரி ஷாப்பிங் அப்படின்னா என்னோடய ஷாப்பிங் வந்து கிளாத்தில் வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி வந்து ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு சூப்பரான அவுட்ஃபிட் வந்து எடுப்பேன். அதுக்கும் வந்து நம்ம லோக்கல் கிளாத்தும் எடுக்க முடியாது. ஸோ குட் மெட்டீரியல் இருக்கிற ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ட்ரெண்டியான ப்ளஸ் ட்ரெடிஷ்னலான ப்ரொஃபஷ்னலான ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். ஏன்னா நானும் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன், என்னோடய ஹஸ்பண்டும் வந்து உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து வீடியோ பார்க்குற கேர்ள்ஸ்க்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் பாய்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க video.
Finally we reach shop. So நாங்கள் வந்து என்னென்ன ஷாப் பண்ண போகிறோன்றத இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
எத்தனை ஒன்று இருக்குன்னா கூட்டிட்டு வந்தாள் அடிச்சு உடைச்சு வான்னு.
ஆஃப்டர்நூன் டைமில் வந்தால் கொஞ்சம் கூட்டமாக கம்மியாக இருக்கும், ஆளுங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுக்கலாம் ட்ரெஸ்ஸஸ்லாம்.
ஆ.
ஸோ அதான் கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ வாங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து சுடிதார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இந்த டாப்ஸ் எடுத்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000. கலரும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஓகே, இதை வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு காட்டனில் நம்மளுக்கு வந்து ஒரு வெஸ்டர்னைஸ்டு ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா 800 and 700. அப்புறம் நான் டாப்ஸ் போய் எடுத்தேன். இது வந்து 1100 வந்தது. கலர் இதோட சேர்த்து பேண்ட்டும் மேட்ச் பண்ணலாம், சேம் மெட்டீரியலில் வந்தது. பட் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் இது வந்து க்ராப் டாப், நம்ம ஜீன்ஸ் மேலே போடுறது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499. சேம் அதே டைப் மெட்டீரியலில் வேறு கலர், இதுவுமே 499. இது ஸ்மால், ஃபஸ்ட்டு போட்டது மீடியம். நெக்ஸ்ட்டு இந்த டாப்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் இருந்தது. இந்த கலர் வந்து கிடைக்காது. இந்த டாப்ஸோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 499 தான் போட்டிருந்தது. I think 399. இது வந்து ஒரு டாப்ஸ் நார்மலாக நம்மளுக்கு வந்து ப்ரொஃபஷ்னலாக நம்ம ஆஃபீஸ் வேர் போட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு என்னோடய ஹஸ்பண்டோட செஷனுக்கு போயிட்டோம். ஃபர்ஸ்ட் இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஷர்ட்ஸ் எடுக்கலான்ட்டு போயிருந்தார். இந்த ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 999 இருந்தது. இந்த ரெட் கலர் ஷர்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஷர்ட்ஸ் வேணாம், டிஷர்ட் போடுறேன் அப்படின்ட்டு போயிட்டு டிஷர்ட் போட்டார். இந்த டிஷர்ட்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. இது எல்லாமே 300.
ஸோ இதில் 3 டிஷர்ட்ஸ் எடுத்தால் 200 ஆஃப்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த டிஷர்ட் அண்ட் இன்னொரு டிஷர்ட் போட்டு வருவாங்க. இந்த 3 டிஷர்ட்டுமே எடுத்தார். இதில் வந்து எனக்கு நடுவில் போட்டிருந்த டிஷர்ட் பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பிடிக்கல. இந்த டிஷர்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. இது எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு ஒரு 1000 ருபீஸ் வரும். அதில் 200 ஆஃப் கொடுத்துருந்தாங்க. இந்த ஷர்ட் எல்லாமே 999 ஷர்ட். இது வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டு வந்தார். இந்த ஷர்ட் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் லூஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், போடுங்க அப்படின்னு. இந்த வாக் பார்த்தீங்களா, என்னென்ன டான்ஸ்லாம் பண்ணுறாரு பாருங்கள். ஆக்சுவலி போட்ட ஷர்ட்லேயே எனக்கு இந்த ஷர்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒயிட் வித் ப்ரௌன் காம்பினேஷன். நம்ம வந்து இது ஒயிட் கலர் பேண்ட்டுக்கும் பேர் பண்ணலாம், பிளாக்குக்கும் போடலாம். ஸோ சூப்பராக இருந்தது. அடுத்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்க ரெடி ஆகுங்க. இது நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட், இதுவும் ஒரு இலத்தலைகள் வச்சுருந்தது. என்ன ஒரே இலை ஷர்ட்டாக போகிறீங்கன்னா இதான் மாடல்னாரு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட டிஷர்ட்டை மாற்றிட்டு இந்த டிஷர்ட் எடுத்துட்டேன். ஸோ 3 டிஷர்ட் வந்து எடுத்தேன். ஸோ இப்போ வந்து பாய்ஸ் கலெக்ஷனில் வந்து இந்த மாதிரி இலை தலை போட்ட மாதிரி தான் ஷர்ட்ஸே நிறைய இருக்குது. ஒருவேளை அதுதான் ஃபேஷனாக இருக்குமோ என்னவோ. இந்த ஷர்ட்டும் ரொம்ப பிடிச்சிருந்தாரு. ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 கிட்ட போட்டிருந்தது. பட் ஆக மொத்தத்தில் நாங்கள் எங்களுக்கு பிடிச்சது எல்லாம் எடுத்துட்டோம்.
கண்டிப்பாக இந்த vlog வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸோட ரேட்ஸுமே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்ஸ் கொஞ்சம் அதாவது ஒரு 500, 200, 300, 400 அந்த 500க்குள்ளே இருக்க கிளாத்ஸ் தான் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் எல்லாரோட கமெண்ட்ஸை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரிப்ளை பண்ணுறேன். நாங்கள் இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye, see you. Bye சொல்லுங்கள்.
பாய்.
சரியான டிராஃபிக்கில் மாட்டிட்டோம்.